இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. So happy happy birthday Thalapathy.
Thalapathy.
Yes, ஒரு பயங்கரமான பர்த்டே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
S,
Because அவங்க மட்டும் இல்லை, உலக மக்கள் எல்லாருமே சூப்பராக கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக 12 மணிக்கு ஒரு அழகான செகண்ட் லுக் போஸ்டர் வந்துச்சு.
டான்னு.
அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்துச்சு. ஸோ பிகில் அப்படிங்கிறதான் படத்தோட பேர். எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். நிறைய விஷயம் அதில் ரிவீல் பண்ணும் அப்படின்னு சொல்லி நாங்களாம் எதிர்பார்த்தோம். பட் வந்து ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்கு இல்லையா?
எஸ், ஆமாம். அந்த போஸ்டர் வந்து விட்டதுலேருந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் ஈஸியாக சொல்லிட்டோம், ரெண்டு ரெண்டு விஜய் சார், ஒன்று அப்பா கேரக்டர், ஒன்று பையன் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செகண்ட் லுக்கில் வந்து இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி தான் விட்டுருக்காங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்துட்டு அப்புறம் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்குனே செகண்ட் லுக் போஸ்டர் விட்டுருக்காங்க.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம்.
ஆனால் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் இல்லையா?
எஸ், ஆமாம். அவ்வளோ நாளாக வெயிட் பண்ணியிருந்த எல்லாருக்குமே வந்து பயங்கர சாட்டிஸ்ஃபைடான ஒரு டைட்டிலும் கொடுத்துருக்காங்க.
எஸ்,
அது இல்லாமல் லுக்கும் வந்து செம்ம மாசாக இருக்குது. அதுவும் சின்ன வயசு அந்த ஒரு போஸ்ட் இருக்குல்ல, செம்ம சாமிங்காக இருக்குது.
அவருக்கு என்ன, அது இல்லாமல் இன்னைக்கு எக்மோர் ஹாஸ்பிட்டலுக்கு பிறக்கிற எல்லா குழந்தைங்களும் பிறக்கும் போதே தங்க மோதிரத்தோட பிறக்க போகிறாங்க இல்லையா?
நானும் குழந்தையா பிறந்துக்கலாம் திரும்ப. சரி விடுங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க. தளபதி வரலாறு அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு வரலாறு.
எஸ்,
ஏன்னா ஒரு பெரிய டேரக்டர் ஒரு பையன் அப்படின்னா டக்குன்னு உள்ளே வந்து ஒரு படத்துக்குள்ள வந்து சஸ்டைன் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது.
பண்ணியிருந்திருக்கலாம். ஆனாலும் அவர் வந்து அவங்க அப்பா பண்ண படங்கள் விடையும் அவருன்னு தனியாக சூஸ் பண்ணி ஒரு படம் பண்ணதுலேருந்து அவருக்கு பயங்கரமான வெற்றி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தன்னோட உழைப்புல மட்டுமே தான் வந்திருக்காரு. அப்பா டைரக்டர் அப்படின்னாலும் சினிமா பேக்ரவுண்ட் இருந்தாலும் தன்னோட உழைப்பு அப்படிங்கிறத மெயின் ரீசன் அவருக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காரு இல்லையா?
ஆமாம், நிறைய பேர் தெரியல. அது ஆக்சுவலி வந்து விஜய் சார் வந்து அவரோட கரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு குழந்தை நட்சத்திரமாக ஸ்டார்ட் பண்ணி.
ஆமா, ஒரு 10 வயசுல வந்து வெற்றி அப்படிங்கிற படத்துல வந்து குழந்தை நட்சத்திரமா நடிச்சாங்க. அதுக்கப்புறம் 1988 இல்லையா, அவங்க அப்பா பண்ண ஃபிலிம் இது எங்கள் நீதி அப்படிங்கிற படத்துலயும் பாத்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமாவே நடிச்சிருக்காங்க.
ம்
அப்புறம் வந்து குழந்தை நட்சத்திரமா நடிக்கல, 2 படங்கள் தான் குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கேப், அப்புறம் 18 வயசுல தான் ஒரு படம் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவோட டைரக்ஷன்ல தான்.
ஆமாம்.
அப்புறம் ஒரு சில படங்கள் கண்டினியூஸாக வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா டைரக்ஷன்லேயே பண்ணிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு மாதிரி ஒரு கிரிட்டிசிசம் அவர் வந்து ஃபேஸ் பண்ணாரு, இவர் அப்பா அதிலே பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் ஆப்படிக்கிற மாதிரி ஒரு படம், என்ன படம், பூவே உனக்காக அப்படின்னு சொல்லி ஒரு படம். அது கரெக்டாக எப்போன்னு பார்த்தீங்கன்னா விக்ரமன் இயக்கத்துல அந்த படம் வந்துருந்துச்சு. ஸோ பூவே உனக்காக அப்படிங்கிற ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட பாடலும் சரி படமும் சரி சூப்பராக இருக்கும் இல்லையா?
எஸ், அந்த டைமில் வந்து பூவனக படம் வரும்போது இங்கே ஆல் ஓவர் எல்லா இடத்துலையுமே வந்து எல்லா கிளாஸ் ஆடியன்ஸுக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு படமாக இருந்தது.
எஸ்,
அந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெகக்னேஷன் கிடைச்சிது தளபதி.
ஒரு திருப்பம் அப்படின்னே சொல்லலாம் தளபதிக்கு அந்த படம்.
ஆமாம்
ஸோ அப்போ வந்து இளைய தளபதியாக மாறினாரு நம்ம தளபதி. அது மட்டும் இல்லைங்க, பாடல் கூட சூப்பராக பாடுவாங்க.
ஆமாம்.
ஏ பாப்பா நீ கொஞ்சம் நில்லு அப்படின்னு பாட ஆரம்பிச்சானா எல்லாரும் நின்று அவர் பாடுறதை கேட்பாங்க. பாப்பாலேருந்து பீப்பா வரைக்கும் எல்லாருமே நின்று கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அவர் வாய்ஸ். அண்ட் கண்டிப்பாக இப்போ வரையும் நிறைய பாடல்கள் பாடிட்டே தானே இருக்காரு.
ம்
அவர் பாட்டுக்கு அழகாக பாடுவார், டான்ஸ் ஆடுவார். எப்படி ஒரு மனுஷனுக்குள்ள இவ்வளோ டேலண்ட் இருக்கு அப்படின்னு தெரியல. அது ரொம்ப சைலண்டான ஒரு பர்சன் இல்லையா?
அது இல்லாமல் ஏஜும் வந்து குறைய மாட்டேங்குது. வயசாகுதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்து ஏஜ் குறைய மாட்டேங்குது.
ஆமாம்
எங்கர் ஆகிட்டே இருக்காரு ஒவ்வொரு படத்துக்குமே கூட. போன படத்துக்கும் இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லுக்கு, அந்த ஃபர்ஸ்ட் லுக் செகண்ட் லுக் போஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க இல்லையா?
ஆமாம். இப்போதான் ஏதோ 30, 20, 25லேருந்து 30க்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்காரு.
எஸ்,
ஆனால் கேட்டால் 45 அப்படிங்கிறாங்க. வயசு நம்புற மாதிரியே இல்லை சுத்தமாக இல்லையா? ஸோ 45 வயசு ஆச்சு. 63 படம் 50 விருதுகள் கிட்ட வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இவ்வளோ
அது மட்டும் இல்லாமல் நிறைய சாதனைகள் அதெல்லாம் தாண்டி என்ன தெரியுமா, நிறைய நண்பர்களை வந்து நண்பர்கள் நண்பிகளை வந்து நிறைய இதயங்களை வந்து திருடி இருக்காரு.
எஸ் வச்சிருக்காங்க. தளபதி அண்ணா, ஒருத்தவங்க வந்து தளபதின்னு கூப்பிடுறது நார்மல், ஆனால் வந்து சார் கூப்பிடுறது நார்மல், விஜயன் கூப்பிடுறது கூட நார்மல்.
ம்,
பட் எல்லாருமே தளபதி அண்ணா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த அண்ணா அப்படிங்கிற வேர்டை ஏர்ன் பண்ணியிருக்காங்க.
பாச பிணைப்பு.
ஆமாம், அந்த இப்போ நிறைய பேனர்ஸ் போஸ்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த முதல்வர் ஈஸியாக முதல்வர் அப்படிங்கிறது ஒரு பெரிய பட்டம் இல்லையா?
ஆமாம். ம்,
அதை வந்து சூட்டி கூப்பிடுறாங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு நம்பிக்கை அவர் மேலே இருக்கணும் இல்லையா? ஸோ நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்ச நாள்ல வந்துட்டு இவர் வந்து ரொம்ப கமர்ஷியலாக தான் நடிக்கிறாரு அப்படிலாம் வந்து நிறைய பேர் டக்குன்னு ஒரு பிரேக் கொடுக்குற மாதிரி வந்து இந்த தண்ணி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி கத்தி இருக்கு.
கண்டிப்பா. ம், சர்க்கார் கத்தி.
ஸோ எஸ், இந்த மாதிரி வந்து என்னால் எல்லாமே பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒருத்தர் இல்லை இல்லைன்னு சொல்ல சொல்ல தான் அவர் வந்து அவர் சைடு வந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தார் இல்லையா? அண்ட் எப்போவுமே ஒரு டேலண்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு ஒரு கர்வம் இருக்கும்ல, கண்டிப்பாக இருக்கும்.
ம்,
இப்போ எனக்கு ஒரு விஷயம் நல்லா பண்ண தெரியும்னா அந்த விஷயத்துக்கான கர்வம் என்கிட்ட இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் நல்லா ஆடுவார், நல்லா பாடுவார், நல்லா நடிப்பார், இதெல்லாம் இருந்து கூட சைலண்டாக அப்படியே சிரிச்சுட்டு இக்னோர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய மனசு வேணும் இல்லையா?
எஸ். இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் கடந்து வந்த பாதை வந்து ரொம்பவே கரடுமுரடான பாதைன்னு தான் சொல்லலாம்.
Yeah, it was not bed full of roses actually.
S
அவ்வளோ கஷ்டமான பாதைகளாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் தாண்டி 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 இப்போ நம்ம கஷ்டத்தை போக்குற அளவுக்கு அவர் இருக்கார் இல்லையா?
எஸ், அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வெற்றினா அவரோட பொறுமை தான் அவரோட மிகப்பெரிய சக்ஸஸ் சொல்லலாம்.
எஸ்
ஏன்னா நார்மலாக யாராக இருந்தாலுமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த ஒரு கரடுமுரடான பாதையை கடக்கிறதுக்குள்ளே வேணாண்டா போச்சு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போயிருப்பாங்க.
இல்லையா? அப்பா வந்து ஒரு பெரிய டேரக்டர் தானே, நானே காசு போட்டு படம் எடுத்துருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ட்ராக் பண்ணியிருக்கோம்.
எஸ்.
ஆனால் வந்து எவ்வளோ லைனாக வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி இருந்தது. சூரா, புலி, வில்லு அப்படின்னு சொல்லி லைனாக இருந்தது. நிறைய பேர் வந்து 50வது படமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவோம்.
ம்,
திருப்பி துப்பாக்கின்னு வந்து டொப்பு டொப்புன்னு ஃப்ளாப் ஆன படத்தை எல்லாத்தையும் சுட்டுட்டு அப்படியே தூக்கிட்டு போனார். இல்லை, துப்பாக்கிலேருந்து எனக்கு தெரிஞ்சு எந்த படமும் அவ்வளோ வந்து ஃப்ளாப் ஆகலை, எல்லா படமும் சூப்பர் ஹிட் தான். அதுவும் எல்லா லுக்கு வைஸும் வந்து பயங்கரமாக இருப்பார் இல்லையா?
அதுக்குன்னு ஒரு அடுத்த அளவுக்கான ஸ்டாண்டர்ட் வந்து அந்த துப்பாக்கியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
எஸ்,
ஸோ ரசிகர் மத்தியில் எப்பயுமே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு கனெக்ட் இருக்குது.
பாண்டிங். ஆமாம்
ஸோ அந்த கனெக்ட் வந்து எப்பயுமே பிரேக் ஆகாது. ஏன் அப்படின்னா ஒரு ரசிகரை தாண்டி வந்து ஒரு ஃபேமிலியில் ஒருத்தராக பார்க்கும்போது அந்த கனெக்ட் எப்பயுமே இருந்து தான் இருக்கும். ஸோ ரசிகர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் போனாக எப்பயுமே இருந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், எஸ். வேண்டாத ஒருத்தர், சுத்தமாக ஆகாத ஒருத்தரை பார்த்து இக்னோர் பண்ணுறதுலேருந்து ஒருத்தவங்க வந்து எதாவது இழந்துட்டாங்க அப்படின்னா பைக்கில் கூட போய் நேரில் அவங்கள பார்த்து ஆறுதல் சொல்கிற வரைக்கும் ஒரு நல்ல வெல் மெச்சூர்டான ஒரு பர்சன், எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, என்ன பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம் இல்லையா?
எஸ், இப்போ கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேட் ஆகிட்டோம் அப்படின்னா யூடியூப்ல போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அவரோட ஸ்பீச், மோட்டிவேஷனல் ஸ்பீச் கேட்டு அவங்களுக்குள்ள என்ன பண்ணுறாங்கன்னா செல்ஃப் மோட்டிவேட் ஆகிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். இக்னோர் பண்ணுங்க, இக்னோர் நெகட்டிவிட்டிஸும் சரி நிறைய இருக்கு அவர் பேசினது இல்லையா?
Love your enemies. So இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம்.
லவ் your enemies.
தளபதி ஆல்வேஸ் வந்து தளபதியாக இருக்கிறது காரணம் என்னன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே அவர் வந்து இதே விட அதிகமாக ஹாப்பியாக இருக்கணும். அண்ட் தளபதி
தாராளமா இன்னும் 20 வருஷத்துக்கு அசைக்கவே முடியாது அவர், அந்த அளவுக்கு அழகா இருக்காரு ஜம்முன்னு.
இது கமெண்ட்டை திட்டுவாங்க, இன்னும் 100 வருஷம் 150 வருஷம்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கணும். தொடர்ந்து வந்து இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஆன்லைன் மீடியா, சோஷியல் மீடியா பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான வந்து ஃபோட்டோஸு, First look, second look, birthday videos, tribute videos மாதிரி ஷேர் ஆகிட்டு இருக்கு.
எஸ், Videos, hashtags.
அதெல்லாம் ஒரு ஹேஷ்டேகும் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. என்னன்னு சொல்லுங்கள். ஹாப்பி பர்த்டே thalapathy vijay, அப்புறம் happy birthday eminent Vijay. So இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான வந்து ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. இது வந்து இங்கே லோக்கல் மட்டும் கிடையாது, வேர்ல்டு வைட் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து வேர்ல்டு வைட் ஃபேன்ஸ் இருக்காங்க.
அவருக்கு இங்கே மட்டுமா ஃபேன்ஸ் இருக்காங்க, ஜப்பான், சைனா, அது இதுன்னு இருக்கிற எல்லா பக்கமும் ஃபேன்ஸ் இருக்காங்க. அவர் சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணால் போதும். ஜோதிகா பார்த்து பாட்டு பாடியிருப்பாங்களா ஒரு பாட்டு, அது என்ன பாட்டு தெரியுமா?
சொல்லுங்க.
அதான் வந்துட்டு ஒரு பொண்ணு ஒன்று நான் பார்த்தேன் சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லிக்க, அதே மாதிரி ஒரு ஆழ ஒன்று நான் பார்த்தேன் சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன்.
சரி, சிரிக்க சொல்லி கேட்டேன்.
அவரை பார்த்து அந்த பாட்டு பாடலாம். அந்த அளவுக்கு அந்த ஸ்மைலே போதும் எல்லாத்தையும் கட்டி போடுறதுக்கு. அண்ட் ரொம்ப ரொம்ப நல்ல பர்சன். அவரை பற்றி பேசுறதுக்கு வந்து கண்டிப்பாக வார்த்தைகளும் இருக்காது, இந்த வீடியோவும் பத்தவும் பத்தாது.
நேரமும் பத்தாது. ஸோ
ஆமாம். ஸோ எஸ், எங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, இந்த சின்ன டைமில் எங்களால் உங்கள்கிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க முடியுமோ அதை நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். அண்ட் தளபதி பற்றி நீங்கள் ஏதாவது ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு அவரை பற்றி தெரிஞ்ச ஏதாவது ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இருக்குது, இல்லை நீங்கள் அட்மையர் பண்ணுற குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. அண்ட் தளபதியோட பர்த்டேக்கு தலை ஃபேன்ஸும் ஈக்குவலாக கொண்டாடிட்டு இருக்காங்க ஒரு சிலர், இது மட்டும் தவிர இல்லையா?
ஆமாம்,
ஸோ நிறைய பேர் தலை ஃபேன்ஸும் தளபதி ஃபேன்ஸும் ஒற்றுமையாக இருக்காங்க. இதே போல் ஒற்றுமையாக இருங்க, தலை ஃபேன்ஸும் சரி தளபதி ஃபேன்ஸும் சரி, எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. நேர்கொண்ட பார்வையும் வரப்போகுது, தளபதி 60 வரப்போகுது, ரெண்டும் சேர்ந்து கொள்ளுங்க, சேர்ந்து ஜமாயிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸை மறக்காம ஃபில் பண்ணிடுங்க, ஓகேவா? அப்போதான் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் தளபதி லவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியும். மறக்காம லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் வந்து பிகில் பட்டனை தட்டி விட்ருங்க.
பிகில் பட்டன் தட்டி விட்டுருங்க. And then tata, take care from Swathi Krishnan and Vimal.